கெட்டி மேல கொட்டிடு மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டி.
தொடக்கம் மாங்கல்யம் தத்துநானேடா.
கெட்டி மேல கொட்டிடு மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. இதுதானா இதுதானா?
பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு.
அடி செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும். இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு.
இந்த வண்டியினுடைய ஓனரும் தயவு செய்து வெளியே வந்து அந்த வண்டியை கொஞ்சம் சைடில் எடுக்கணும்.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமும்.
இன்றைய திருமண நிகழ்ச்சி அன்பு தம்பி நிஷாந்த் கண்ணா பி சிவில் அவர்களுக்கும் அன்பு சகோதரி Priscilla diploma in computer science அவர்களுக்கும் நடைபெற்ற இந்த இனிய திருமண நிகழ்ச்சியில மணமக்கள் திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் தீவிர ஒற்றுமையோடு இணைந்து தமிழ் முறைப்படி மற்றும் சான்றோர் ஆன்றோருடைய வாழ்த்துதோடு இன்றைய திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது.
சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
திருமணம் என்பது இரு இதயங்களும் இணைந்து வாழ்க்கையை தொடங்குகின்ற ஒரு இனிய தருணம் இது. இத்தகைய திருமண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. குடும்பத்தின் சார்பாக தமிழ் சீர்திருத்த திருமணமாகும் இது. அத்தகைய நிகழ்ச்சியில பெற்றோர்கள் குடும்பத்தில உற்றார் உறவினர்களை வாழ்த்துவதோடு இது பல்லாண்டு காலம் வாழ்க, சீரான சிறப்போடு வாழ்க என என்னுடைய சார்பாக, குடும்பத்தின் சார்பாக மணமக்களை வாழ்த்துகின்றேன்.
நம் அனைவரின் நல்வாழ்த்துக்களோடு இந்த நற்காலை பொழுதில் திரு நிஷாந்த் கண்ணா அவர்களுக்கும் நம்முடைய அருமை செல்வி பிரின்சிலா அவர்களுக்கும் நல்ல முறையில் திருமணம் நடைபெற நடைபெற்றிருக்கின்றது. அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எல்லோரின் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈருடல் ஓர் உயிராக இருவரும் பல்லாண்டு வாழ்ந்து பல்வேறு செல்வங்களை, குழந்தை செல்வங்களை ஈன்று இந்த நாட்டுக்கு நல்ல குடிமக்களாக விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி, இது ஒரு புதுமையான திருமணம்.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு.
மதம் மாறி ஜாதி துறந்து மனித நேயத்தை போற்றும் வகையில் இரண்டு குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கின்றார்கள்.
தமிழ் மரபு திருமணம் நடந்திருக்கிறது. இந்த திருமணத்தை உறவுகளும் நட்புகளும் சூழ இருந்து மனமாற வாழ்த்தி இருக்கின்றோம். இந்த இளம் சிட்டுகள் இன்றைக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றன. மணமகன் செல்வன் நிஷாந்த் கண்ணாவும் மணமகள் செல்வி பிரின்சிலாவும் இணைந்து ஒரு வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றார்கள். வாழ்க்கை துணையை ஏற்கின்ற நாள் தான் இந்த நாள்.
இந்த இணையர்கள் இந்த சமூகத்தின் அங்கமாக, இந்த சமூகத்தில் ஒரு நல்ல சமூக அடையாளமாக நமது தமிழ் மரபுகளையும் நம் முன்னோர்கள் சொன்ன அத்துணை வாழ்க்கை நெறிகளையும் கடைபிடித்து வருகின்ற தங்களுடைய படைப்புகளுக்கு, தங்களுடைய ஆக்கங்களுக்கெல்லாம் அவர்கள் எடுத்துக்காட்டாக விளங்க இருக்கின்றார்கள். இந்த இணை ஏற்பு விழாவினை இங்கிருக்கின்ற உறவுகளும் நட்புகளும் உளமாற நெடுநாள் வாழ்க, இன்புற்று வாழ்க, இணையோடு சேர்ந்து இந்த உலகமெல்லாம் போற்றுமாறு ஒப்பற்ற வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்கள் என்று வாழ்த்தி இருக்கின்றார்கள்.
மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு.
இதுதான் தமிழ் திருமணம். நமது அகநானூற்றில் தமிழ் திருமணம் குறித்த வேண்டும். இப்படிப்பட்ட உணர்வுகளில் தான் இந்த அழகான திருமணம் நடந்திருக்கிறது. இங்கே வேறு சடங்குகள் இல்லை. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கர்மங்கள் என்று தொல்காப்பியம் கூறும். பொய்யும் வலுவும் எப்பொழுது வந்துச்சோ அப்பதான் இந்த சடங்குகள் வந்தது. இங்கே யாரும் இங்கே புரியாத மொழியில் சடங்கு வார்த்தைகளை, மந்திரங்களை ஓதவில்லை. அனைவரும் தாங்கள் அறிந்த மொழியில், அவர்கள் புரிந்த மொழியில் உள்ளமாற வாழ்த்துகின்றார்கள். இரு உள்ளங்கள் சேர்ந்தன. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்ததுவே என்று குறுந்தொகை பாடல் ஒன்று இந்த இருவரின் இணைப்பை பற்றி சொல்கின்றது.
நாளின் வைபவத்தின் இறுதி கட்டமாக நன்றி நவீன என்ற அடிப்படையில் இங்கே வருகை தந்திருக்கும் இன்று, அதாவது ஆங்கிலம் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் சரியாக விசுவாவசு வருடம் ஐப்பசி திங்கள் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தினம் இன்றைய காலை தினத்திலே திருவாளர் சி சுந்தரராஜன் முனிராதேவி அவருடைய குமாரன் திருவாளர் Selvan S Nishanth Kanna B civil engineer அவர்களுக்கும் பிரிசிலா என்ற திருமண வாழ்க்கைக்கு இன்றைய திருமணம் வெகு சிறப்பாக சீர்திருத்த முறையில் நடந்தேறியது. இந்த வைபவத்தில் கலந்த அனைத்து பெரியோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் வாழ்த்துரை வழங்கிய வெளியூரிலிருந்து வந்திருந்த அனைத்து நபர்களுக்கும் குடும்பத்தின் சார்பாக இருக்கரம் கூப்பிய வணக்கத்தை உளமாற உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.